மனசு ஒன்னா சேர்ந்தா மறக்க முடியுமா? மணவரையில் சேர்ந்த உறவை பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியுமா?
மனசு மனசு ஒன்னா சேர்ந்தா மறக்க முடியுமா? மணவரையில் சேர்ந்த உறவை பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியுமா?
மனசு மனசு ஒன்னா சேர்ந்தா மறக்க முடியுமா? கருமத்தம்பட்டி சங்கமத்தை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
மாலையிட்ட மங்கையரை மறக்க முடியுமா? மாலையிட்ட மங்கையரை மறக்க முடியுமா? அந்த மங்களமான திருநாளை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
மனசு மனசு ஒன்னா சேர்ந்தா மறக்க முடியுமா? கருமத்தம்பட்டி சங்கமத்தை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
பெற்றெடுத்த தாய் தந்தையை மறக்க முடியுமா? பெற்றெடுத்த தாய் தந்தையை மறக்க முடியுமா? பேரு வச்ச அமுச்சியாத்தால மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
மனசு மனசு ஒன்னா சேர்ந்தா மறக்க முடியுமா? கருமத்தம்பட்டி மாரியம்மனை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
மாமன் மச்சான் உறவுகளை பிரிக்க முடியுமா? மாமன் மச்சான் உறவுகளை பிரிக்க முடியுமா? அந்த கக்கா கடி கடிச்சு தின்றதை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
மனசு மனசு ஒன்னா சேர்ந்தா மறக்க முடியுமா? மணவரையில் சேர்ந்த உறவை பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியுமா?
கல்வி தந்த காமராஜரை மறக்க முடியுமா? கல்வி தந்த காமராஜரை மறக்க முடியுமா? அதை கத்துக் கொடுத்த வாத்தியார மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?
மனசு மனசு ஒன்னா சேர்ந்தா மறக்க முடியுமா? மணவரையில் சேர்ந்த உறவை பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியுமா?
சங்கமம் ஒயிலாட்டத்தை மறக்க முடியுமா? சங்கமம் ஒயிலாட்டத்தை மறக்க முடியுமா? அதை கற்றுக் கொடுத்த வாத்தியார மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?